அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோல ராசி மண்டலத்தில் நட்சத்திரத்தின் உட்பிரிவுகளான உபநட்சத்திரங்களை எப்படி தொகுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கறத டீடைலா பார்க்க போறோம். ஸோ அதான் உங்களுக்கு இங்க டைட்டிலா ராசி மண்டலத்தில் உபநட்சத்திரங்களின் அமைப்புன்னு கொடுத்துருக்கேன். அதான் சார் கடைசியா பார்த்த ரெண்டு வீடியோஸ்ல உபநட்சத்திரம்னா என்ன, உபநட்சத்திரங்களோட அளவுகளை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத ஃபார்முலாவோட டீடைலா பார்த்தோம். கடைசியா வந்து உபநட்சத்திரங்களோட அளவுகள் ஒன்பது கிரகங்களுக்கும் எவ்வளோ அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இந்த வீடியோல உபநட்சத்திரங்களோட வரிசையை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அதாவது சார் ஒவ்வொரு கிரகத்தோட நட்சத்திரத்திலையும் ஒன்பது கிரகங்களின் உபநட்சத்திரங்கள் இருக்கு. அது எந்த வரிசையில வரும், எந்த ஆர்டர்ல வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோல லாஜிக்கோட தெரிஞ்சுக்க போறோம். ஓகேவா? அப்புறம் இந்த வீடியோல இன்னொரு முக்கியமான செக்மெண்ட்டும் இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ராசி மண்டலத்துல மொத்தம் எத்தனை உபநட்சத்திரங்கள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். சார் ராசி மண்டலத்துல மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. ஒரு நட்சத்திரத்துல ஒன்பது உபநட்சத்திரங்கள் இருக்கு. அப்ப இருபத்தி ஏழு ஒன்பதால பெருக்குனா இருநூத்தி நாற்பத்தி மூணு உபநட்சத்திரங்கள் வரும். அதானே சார் அப்படின்னு கேட்கலாம். அதுதான் சார் இல்ல. ஆக்சுவலா ராசி மண்டலத்துல இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது உபநட்சத்திரங்களை தொகுத்து வச்சிருக்காங்க. எங்கேருந்து வந்துச்சு இந்த ஆறு எக்ஸ்ட்ரா உபநட்சத்திரங்கள் அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோல கடைசி செக்மெண்ட். ஸோ இந்த வீடியோல வர கடைசி பகுதியை நீங்க பார்த்தாலே எப்படி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது உபநட்சத்திரங்கள் ராசி மண்டலத்துல வந்துச்சு அப்படிங்கிறது கிளியரா புரிஞ்சிடும். ஓகேவா? அப்புறம் சார் இந்த டாபிக்ல இந்த வீடியோல நிறைய ஸ்லைட்ஸ் காமிக்க வேண்டியிருக்கு. அதனால போர்டில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஸோ எல்இடி வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். பட் ஆப்போசிட்ல ஸ்ட்ராங்கான லைட் சோர்ஸ் இருக்கு. அதனால எல்இடியோட கிளாரிட்டி கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது. ஸோ அதனால என்ன பண்ணலான் இருக்கேன்னா ஸ்லைட்ஸை ஓட விட்டு பேக்ரவுண்டில் வாய்ஸ் கொடுக்கலான் இருக்கேன். ஸோ ஏற்கனவே இது மாதிரி பண்ணியிருக்கேன். So birth time correction series பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் கோச்சாரம் டாபிக்ல கூட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வீடியோஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். ஸோ அதே பேட்டர்னில் தான் இந்த வீடியோவும் இருக்க போகுது. ஸோ ஸ்லைட்ஸை ஸ்க்ரீனில் காமிச்சிக்கிட்டே இருப்பேன், பேக்ரவுண்டில் வந்து வாய்ஸ் எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்துட்டே இருப்பேன் ஆக்சுவலாக. ஸோ பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேவா? ஸோ எந்த மெத்தடில் எடுத்தேன்னா பார்க்குறவங்களுக்கு ஈஸியாக புரியணும், அவ்வளோதான். That's it. So வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஸ்கிரீனை பாருங்க. போன வீடியோல பார்த்த விஷயங்களை தான் உங்களுக்கு இங்க ஷார்ட்டா கொடுத்துருக்கேன். அதாவது ஒரு கிரகத்தோட தசையில ஒன்பது கிரகங்களுக்கும் பங்கு இருக்குன்னு சொல்லி எப்படி ஒன்பது புத்திகளை பிரிச்சு வச்சிருக்காங்களோ அதே பாணியில தான், அதே ஸ்டைல்ல தான் நம்ம கேபி முறையில ஒரு கிரகத்தோட நட்சத்திரத்துல ஒன்பது கிரகங்களுக்கும் பங்கு இருக்குன்னு சொல்லி ஒன்பது உபநட்சத்திரங்களா பிரிச்சு வச்சிருக்காங்க. அப்ப உபநட்சத்திரங்களுக்கு ஆதாரம் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த புத்திகள் தான். ஆக உபநட்சத்திர அளவுகளுக்கும் ஆதாரம் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த புத்தி காலங்கள் தான். சோ இதான் நம்ம போன வீடியோ உபநட்சத்திரங்களின் அளவுகள் அப்படிங்கிற தலைப்புல நம்ம பார்த்துட்டோம். அதாவது ஒரு கிரகத்தோட தசையில ஒன்பது கிரகங்களின் புத்தி காலங்கள் எப்படி அமைக்கப்பட்டிருக்கோ, எந்த விகிதத்தில் அமைக்கப்பட்டிருக்கோ அதே விகிதத்துல தான் ஒரு கிரகத்தோட நட்சத்திரத்துல வர ஒன்பது கிரகங்களின் உபநட்சத்திர அளவுகள் அமைக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? உபநட்சத்திர அளவுகளுக்கு மட்டும் இல்ல சார், உபநட்சத்திரங்களோட வரிசைகளுக்கும் இந்த புத்திகள் தான் ஆதாரம். அதாவது ஒரு கிரகத்தோட தசையில புத்திகளின் வரிசை எப்படி அமைக்கப்பட்டிருக்கோ அதே வரிசையில தான் ஒரு கிரகத்தோட நட்சத்திரத்துல வர ஒன்பது கிரகங்களோட உபநட்சத்திரங்களோட வரிசையும் அமைக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? இப்ப இதை சில எக்ஸாம்பிள்ஸோட பார்க்கலாம், அப்பதான் உங்களுக்கு ஜாஸ்தி கிளாரிட்டி கிடைக்கும். இப்போ கேது எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். கேது தசையை பாருங்க. கேது தசையில ஃபர்ஸ்ட் புத்தி எந்த கிரகத்தோட புத்தி சார் வரும்? ஒரு தசையில தசாநாதனோட புத்தி தான் ஃபர்ஸ்ட் புத்தியா வரும் அப்படின்னு பேசிக்ஸ்ல படிச்சிருப்போம். அப்ப கேது தசையில ஃபர்ஸ்ட் புத்தி கேதுவோட புத்தி தான். அதுக்கப்புறம் நட்சத்திர வரிசையில மற்ற கிரகங்கள் பின்தொடரும். பேசிக்ஸ் தெரியாத அன்பர்கள் நட்சத்திர வரிசைனா என்னன்னு கேட்கலாம், அவங்களுக்காக சொல்றேன். இப்ப ஸ்கிரீனை பாருங்க. ராசி மண்டலத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் அமைப்பை கொடுத்திருக்கேன். இதுல கேதுவோட நட்சத்திரங்களை போக்கஸ் பண்ணுங்க. கேதுவோட நட்சத்திரங்கள் மூணு நட்சத்திரங்கள் வரும். அஸ்வினி, மகம், மூலம். இந்த மூணு நட்சத்திரங்களை எதை வேணாலும் நீங்க ரெஃபரன்ஸா எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்து வர நட்சத்திரத்தை பாருங்க, அதோட அதிபதி யாருன்னு பாருங்க. இப்ப அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணு நட்சத்திரங்களுக்கும் அடுத்த நட்சத்திரமா வர்றது பாத்தீங்கன்னா பரணி, பூரம், பூராடம். இந்த மூணு நட்சத்திரங்களுக்கும் சொந்தக்காரர் யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான். அப்ப கேதுக்கு அடுத்தாப்புல யாரு புத்தி நடத்துவா அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான். ஓகேவா? இது பொதுவா எல்லா தசைகளுக்கும் பொருந்தும். ஓகேவா? இந்த நட்சத்திர வரிசைகளை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஈஸியா ஒரு இமேஜ் ஒண்ணு டிஸ்பிளே பண்ணிருக்க பாருங்க சார். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை இந்த மாதிரி மூணு மூணா எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த நட்சத்திர வரிசை ஈஸியா கிடைச்சிரும். ஓகேவா? இந்த வரிசையில தான் தசைகள் அமையுது, இந்த வரிசையில தான் தசைகள் இருக்க புத்திகள் அமைஞ்சிருக்கு. ஓகேவா? இந்த வரிசையை நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டாலே ஈஸியா நீங்க தசா புத்திகளை ஈஸியா ப்ரிடிக்ட் பண்ண முடியும். அதே மாதிரி கேபி முறையில டைம் கரெக்ஷனுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? ஓகே, இப்ப கேது தசைக்கு வருவோம். கேது தசையில ஃபர்ஸ்ட் புத்தி கேது புத்தி, அதுக்கப்புறம் சுக்கிர புத்தி, அதுக்கப்புறம் நட்சத்திர வரிசைகள்ல பின்தொடருது. கேது தசையில கடைசி புத்தியா பாத்தீங்கன்னா புதனோட புத்தி வருது. ஓகேவா? இந்த மாதிரி கேதுவோட தசையில எப்படி ஒன்பது புத்திகளோட வரிசை அமைக்கப்பட்டிருக்கோ அதே வரிசையில தான் கேதுவுக்கு சொந்தமான மூணு நட்சத்திரங்கள்ல வர ஒன்பது உபநட்சத்திரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. சோ அதான் இங்க இமேஜ்ல ரைட் ஹேண்ட் சைடு கொடுத்திருக்க பாருங்க. கேதுவோட நட்சத்திரங்கள்ல ஃபர்ஸ்ட் உபநட்சத்திரம் கேதுவோட உபநட்சத்திரம். எப்படி ஒரு தசையில தசாநாதனோட புத்தி ஃபர்ஸ்ட் புத்தியா வருதோ அதே போல ஒரு நட்சத்திரத்துல நட்சத்திரநாதனோட உபநட்சத்திரம் தான் ஃபர்ஸ்ட் உபநட்சத்திரமா வரும். அப்ப கேதுவோட நட்சத்திரங்கள்ல ஃபர்ஸ்ட் உபநட்சத்திரம் கேதுவோட உபநட்சத்திரம் தான். அதுக்கப்புறம் நட்சத்திர வரிசையில மற்ற கிரகங்கள் பின்தொடரும். சோ அதான் இங்க ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன் பாருங்க சார். அகைன் ஒரு வாட்டி பாருங்க. ஓகேவா? இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்ப சுக்கிர தசையை பாருங்க. சுக்கிர தசையில ஃபர்ஸ்ட் புத்தி சுக்கிர புத்தி தான். ஏன்னா தசாநாதனோட புத்தின்னு பார்க்கும்போது சுக்கிர புத்தி தான் ஃபர்ஸ்ட் புத்தி. அதுக்கப்புறம் நட்சத்திர வரிசைகள்ல பின்தொடரும். அப்ப சுக்கிர தசையில எப்படி புத்திகளின் வரிசை அமைக்கப்பட்டிருக்கோ அதே போலதான் சுக்கிரனுக்கு சொந்தமான மூணு நட்சத்திரங்கள்ல வர ஒன்பது கிரகங்களின் உபநட்சத்திர வரிசைகள் அமையும். சோ அதான் இங்க ஸ்கிரீன்ல ரைட் ஹேண்ட் சைடு கொடுத்திருக்கேன் பாருங்க. சுக்கிரனோட நட்சத்திரங்கள்ல ஃபர்ஸ்ட் உபநட்சத்திரமா சுக்கிரனோட உபநட்சத்திரமே வரும். அதுக்கப்புறம் நட்சத்திர வரிசையில பின்தொடரும். சோ இது காமன். ஓகேவா? இப்போ அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். சூரியன் எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். சூரிய தசையை பாருங்க. சூரிய தசையில ஃபர்ஸ்ட் புத்தி சூரியனோட புத்தியா தான் வரும். அதுக்கப்புறம் நட்சத்திர வரிசையில மற்ற கிரகங்கள் பின்தொடரும். சூரியனோட தசையில ஃபர்ஸ்ட் புத்தியா சூரியனோட புத்தி வருது அப்படின்னா சூரியனுக்கு சொந்தமான மூணு நட்சத்திரங்கள்லயும் ஃபர்ஸ்ட் உபநட்சத்திரமா சூரியனோட உபநட்சத்திரம் தான் வரும். சூரிய தசையில கடைசி புத்தியா சுக்கிர புத்தி வருது அப்படின்னா சூரியனுக்கு சொந்தமான மூணு நட்சத்திரங்கள்லயும் கடைசி உபநட்சத்திரமா சுக்கிரனோட உபநட்சத்திரம் தான் வரும். ஸோ இது சம்பந்தமா ஆல்ரெடி ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துட்டோம். அதுலேயே உங்களுக்கு கிளியர் பிக்சர் கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இது போதும். இப்போ அடுத்த செக்மெண்ட்டுக்கு போகலாம். இப்போ ஸ்கிரீனை பாருங்க. கேதுவுக்கு சொந்தமான மூணு நட்சத்திரங்கள்ல வர ஒன்பது கிரகங்களின் உபநட்சத்திர பிரிவுகளோட வரிசையை அளவுகளோட கொடுத்திருக்கேன். ஸோ ஏற்கனவே பார்த்த விஷயங்கள் தான் சார். போன வீடியோல உபநட்சத்திர அளவுகளை பத்தி பார்த்திருந்தோம். இந்த வீடியோல உபநட்சத்திர வரிசைகளை பத்தி பார்த்தோம். அது ரெண்டையும் சேர்த்து தான் ஒரே இமேஜ்ல இங்க உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிருக்கேன். ஸோ இதை பார்த்தாலே அன்பர்களுக்கு புரியும் நம்புறேன். ஜாஸ்தி எக்ஸ்பிளனேஷன்ஸ் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இங்க பாருங்க, ஸ்கிரீன்ல ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்கேன் கலர்ஃபுல்லா. இந்த பாக்ஸை நட்சத்திரமா இமேஜின் பண்ணிக்கோங்க. கேதுவுக்கு சொந்தமான நட்சத்திரமா இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸோ இதுல டாப்ல பாத்தீங்கன்னா கருஞ்சிவப்பு நிறத்துல ஒரு சின்ன பகுதி ஒண்ணு கொடுத்துருக்கேன். ஓகேவா? அந்த பகுதி தான் கேதுவுக்கு சொந்தமானது. கேதுவோட கோட்டா, கேதுவோட உபநட்சத்திர அளவு.
ஓகேவா? சோ கேதுவோட நிறத்திலே கொடுத்துருக்க பாருங்க. கேதுவோட நிறம் கருஞ்சிவப்பு நிறம். அந்த நிறத்திலே நான் வந்து டிஸ்பிளே பண்ணி காமிச்சிருக்கேன். ஏன்னா பார்த்தோன்னே புரியணும்ல, சோ அதுக்காக தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிரனோட உபநட்சத்திர கோட்டா வருது. அது ரெண்டு பாகை பதிமூணு கலை இருபது வெகுளை. அதுக்கப்புறம் சூரியனோட உபநட்சத்திர கோட்டா பாருங்க, அதுதான் இருக்கிறதுல சின்ன பகுதியா இருக்கு. இந்த பாக்ஸ்லயே பாருங்க, சின்ன பகுதின்னு பார்த்தா அந்த சூரியனோட உபநட்சத்திர கோட்டா தான் ஆரஞ்சு கலர்ல இருக்கு பாருங்க. ஓகேவா? அதே போல இந்த பாக்ஸ்ல மிகப்பெரிய பகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது சுக்கிரனோட உபநட்சத்திர கோட்டாவா தான் இருக்கும். பாத்தீங்கன்னா சைஸே தெரியுது பாருங்க சார். சோ இந்த இமேஜை டிசைன் பண்ணது கலர் பேஸ் பண்ணி மட்டும் இல்ல சார், ஸ்கேலை பேஸ் பண்ணி வச்சிருக்கேன். அதனால பார்த்தோன்னே உங்களுக்கு வந்து உபநட்சத்திர அளவுகளை ஈஸியா உங்களால புரிஞ்சுக்க முடியும். அடுத்து ஸ்கிரீன்ல பாருங்க சார், சுக்கிரனுக்கு சொந்தமான மூணு நட்சத்திரங்கள்ல வர ஒன்பது கிரகங்களின் உபநட்சத்திர பிரிவுகளோட வரிசையை அளவுகளோட கொடுத்திருக்கேன். ஸோ இதை பத்தி ஆல்ரெடி உங்களுக்கு நாலேஜ் கிடைச்சிருக்கும் நம்புறேன் சார். அதனால எக்ஸ்பிளனேஷன்ஸ் நான் கொடுக்க போறது இல்லை. ஸோ அன்பர்கள் வேணா இதை அப்படியே பாஸ் பண்ணி ஒரு பார்வை பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்து ஸ்கிரீன்ல பாருங்க, சூரியனுக்கு சொந்தமான மூணு நட்சத்திரங்கள்ல வர ஒன்பது கிரகங்களின் உபநட்சத்திர பிரிவுகளோட வரிசையை அளவுகளோட கொடுத்திருக்கேன். ஸோ இதையே அன்பர்கள் பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க சார், தேவைன்னா. ஓகேவா? அடுத்து ரொம்ப முக்கியமான செக்மெண்ட், கேதுவோட நட்சத்திரங்கள்ல ஒன்பது கிரகங்களின் உபநட்சத்திர பிரிவுகள் எப்படி இருக்கும், அதாவது அளவுகள் என்ன, அது எந்த வரிசையில இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்ப அதை ராசி மண்டலத்தோட மெர்ஜ் பண்ணி பார்க்கலாமா? அப்பதான் ஜாஸ்தி கிளாரிட்டி கிடைக்கும். இப்ப கேதுவோட நட்சத்திரங்கள்ல மூணு நட்சத்திரங்கள்ல அஸ்வினிய ரெஃபரன்ஸா எடுத்துக்கலாம் சார். இப்ப ஸ்கிரீன்ல பாருங்க, அஸ்வினி நட்சத்திரத்துல வர ஒன்பது கிரகங்களின் உபநட்சத்திர பிரிவுகளை வரிசைப்படுத்தி அளவுகளோட கொடுத்திருக்கேன். ஓகேவா? இது அப்படியே ராசி மண்டலத்துல மெர்ஜ் பண்ணி பார்க்கலாம். அதாவது ராசி மண்டலத்துல இந்த ஒன்பது உபநட்சத்திர பிரிவுகளும் எங்க லொகேட் ஆயிருக்கு, எங்க ஆரம்பிக்குது, எங்க முடியுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏன்னா அப்பதான் உங்களுக்கு இந்த டாபிக் ஃபுல்ஃபில் ஆகும். ஓகேவா? ராசி மண்டலத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் எது சார்? அஸ்வினி நட்சத்திரம் தான். கேதுவுக்கு சொந்தமான அஸ்வினி நட்சத்திரம் தான். அப்ப அஸ்வினி நட்சத்திரம் ஜீரோ டிகிரியில ஸ்டார்ட் ஆகும் ராசி மண்டலத்துல. மேச ராசியில மட்டும் இல்ல சார், ஒட்டுமொத்த ராசி மண்டலம் எடுத்துக்கிட்டாலும் அஸ்வினி ஸ்டார் அப்படிங்கிறது ஜீரோ டிகிரியில தான் ஸ்டார்ட் ஆகும். அப்ப அஸ்வினி ஸ்டார்ல ஃபர்ஸ்ட் உபநட்சத்திரம் எதுன்னு பார்க்கும்போது கேதுவோட உபநட்சத்திரம் வருது. கேதுவோட உபநட்சத்திர கோட்டா பாத்தீங்கன்னா நாற்பத்தாறு கலை நாற்பது விகலை. அப்ப ராசி மண்டலத்துல ஜீரோ டிகிரில இருந்து நாற்பத்தாறு கலை நாற்பது விகலை வரைக்க கேதுவோட உபநட்சத்திர கோட்டா. ஓகேவா? அப்புறம் கேதுவோட உபநட்சத்திரம் முடியிற இடத்துல நாற்பத்தாறு கலை நாற்பது விகலையில சுக்கிரனோட உபநட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிரும். ஏன்னா கேது உபநட்சத்திரத்துக்கு அடுத்த உபநட்சத்திரமா சுக்கிரனோட உபநட்சத்திரம் தான் வரும். ஓகேவா? சுக்கிரனோட உபநட்சத்திரம் நாற்பத்தாறு கலை நாற்பது விகலையில ஸ்டார்ட் ஆகுது. சுக்கிரனோட உபநட்சத்திர கோட்டா பாத்தீங்கன்னா ரெண்டு பாகை பதிமூணு கலை இருபது விகலை. அப்ப நாற்பத்தாறு நாற்பதுல ரெண்டு பதிமூணு இருபது கூட்டினீங்கன்னா என்ன அளவோ அதுதான் சுக்கிரனோட உபநட்சத்திரம் முடிகிற இடம். அதுதான் மூணு பாகைகள். அப்ப ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் அரை டிகிரியில இருக்கு, அதாவது முப்பது கலைகள்ல இருக்கு அப்படின்னா அந்த கிரகத்தோட இருப்பிடத்தை எப்படி சொல்லலாம்னா, மேச ராசியில கேதுவோட நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரத்துல வர கேதுவோட உபநட்சத்திரத்துல இருக்கு. ஓகேவா? இதுதான் கான்செப்ட், இதுதான் கிரகங்களோட இருப்பிடம். ஓகேவா? சரி, ஓகே. இதுவே ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்துல ஒரு டிகிரியில இருக்கு, சரியா ஒரு டிகிரியில இருக்கு ராசி மண்டலத்துல அப்படின்னா அந்த கிரகம் அந்த கிரகத்தோட இருப்பிடத்தை பார்க்கும்போது மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல வர சுக்கிரனோட உபநட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? இதுதான் சார் கிரகங்களோட இருப்பிடம். பாருங்க, அரை டிகிரி ஒரு டிகிரி ஜஸ்ட் முப்பது கலைகள் தான் வித்தியாசம், அரை டிகிரி தான் வித்தியாசம். ஆனா பாருங்க இருப்பிடத்துல சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. சோ அதுதான் சார் கேபி முறை. கேபி முறையில தான் ஒரு கிரகத்தோட இருப்பிடத்தை துல்லியமா எடுக்க முடியும், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஓகேவா? சோ இந்த இமேஜ் அதுக்கப்புறம் பார்த்தாலே உங்களுக்கு புரியும் சார். அதாவது அஸ்வினி நட்சத்திரத்துல வரக்கூடிய ஒன்பது கிரகங்களோட உபநட்சத்திர பிரிவுகள் ராசி மண்டலத்துல எங்க ஸ்டார்ட் ஆகுது எங்க முடியுதுன்னு. இது மேச ராசிக்கு அப்ளிகபிள், இந்த பாகைகள் மேச ராசிக்கு அப்ளிகபிள், அதே மாதிரி ஒட்டுமொத்த ராசி மண்டலத்துக்கும் இது அப்ளிகபிள். ஓகேவா? சோ கேதுவோட நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரத்துல கடைசி உபநட்சத்திரம் பாத்தீங்கன்னா புதனோட உபநட்சத்திரம். புதனோட உபநட்சத்திர கோட்டா பாத்தீங்கன்னா ஒரு பாகை ஐம்பத்தி மூணு கலை இருபது விகலை. அப்ப அஸ்வினி நட்சத்திரத்துல கடைசியா வர ஒரு பாகை ஐம்பத்தி மூணு கலை இருபது விகலை வந்து புதனுக்கு உரிய கோட்டா. ஓகேவா? சோ புதனோட உபநட்சத்திரம் முடிகிற இடத்துல கேதுவோட நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் முடிஞ்சிருது. அதுதான் பதிமூணு பாகை இருபது கலை. ஓகேவா? சோ இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் சார். அதாவது உபநட்சத்திரங்களோட அளவுகளுக்கு மட்டும் இல்ல, உபநட்சத்திரங்களோட வரிசைக்கு நிச்சயமா அன்பர்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்து ராசி மண்டலத்தில் உள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உபநட்சத்திர பிரிவுகளோட அமைப்பை ராசிகள் வாரியாக டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறேன். அதாவது ஒவ்வொரு ஸ்லைடையும் ஒரு அஞ்சு செகண்ட்ஸ் ஸ்கிரீன்ல காமிக்கிறேன். அன்பர்கள் தேவைப்பட்டா பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா?
அடுத்து இந்த வீடியோல ரொம்ப முக்கியமான ஒரு செக்மெண்ட்டை பார்க்க போறோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ராசி மண்டலத்துல மொத்தம் எத்தனை உபநட்சத்திரங்கள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். அதாவது சார், ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் ஒன்பது உபநட்சத்திரங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். ராசி மண்டலத்துல மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. அப்ப இருபத்தி ஏழு ஒன்பதால பெருக்குனீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி மூணு வரும். அப்ப ராசி மண்டலத்துல இருநூத்தி நாற்பத்தி மூணு உபநட்சத்திரங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்ல. ஆக்சுவலா லாஜிக் படி சரிதான் சார், ஆனா எண்ணிக்கையில மட்டும் ஒரு சின்ன மாற்றம் இருக்கு. அதை இப்ப காரணத்தோட சொல்றேன். இப்ப ராசி மண்டலத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களோட அமைப்பு பாருங்க சார், ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன். இது அப்படியே ஒரு பார்வை பாருங்க. பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, சில நட்சத்திரங்கள் ரெண்டு ராசிகள்ல வருது. அதாவது கிருத்திகை நட்சத்திரத்தை பாருங்க, மேச ராசியிலையும் இருக்கு, ரிஷப ராசியிலையும் இருக்கு. அடுத்தது மிருகசீரிஷ நட்சத்திரத்தை பாருங்க, ரிஷப ராசியிலையும் இருக்கு, மிதுன ராசியிலையும் இருக்கு. அடுத்து புனர்பூச நட்சத்திரத்தை பாருங்க, மிதுன ராசியிலையும் இருக்கு, கடக ராசியிலையும் இருக்கு. கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன், மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய், புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு. இந்த மூணு கிரகங்களுக்கு சொந்தமான அனைத்து நட்சத்திரங்களும் இரண்டு ராசிகள்ல தான் வரும். சோ நீங்க பார்த்தாலே தெரியும். அப்ப ராசி மண்டலத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அப்படின்னா அதுல ஒன்பது நட்சத்திரங்கள் ரெண்டு ராசிகள்ல வருது. அதை நம்ம உடைபடும் நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? சரி, ஓகே. ராசி மண்டலத்துல ஒன்பது நட்சத்திரங்கள் உடைபடுது. ஓகே. நட்சத்திர பாதம், அதாவது நட்சத்திரத்தோட உட்பிரிவுகளாக சொல்லப்படும் நட்சத்திர பாதங்கள் எங்கேயாவது உடைக்கப்படுதான்னு பாருங்க. பாரம்பரிய முறைப்படி பார்க்கும்போது நட்சத்திரத்தோட உட்பிரிவுகள் பாதங்கள் சார், நாலு பாதங்கள்னு சொல்லுவோம். அந்த பாதங்கள் எங்கேயாவது உடைபடுதான்னு பாருங்க. இப்ப கிருத்திகை நட்சத்திரத்தை எடுத்துக்கோங்க. கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு ராசியில வருது, மேச ரிஷபத்துல வருது. பட் அதோட பாதங்கள் எங்கேயாவது பாதி பாதி வருதான்னு பாருங்க. இல்ல. மேச ராசியில ஒன்னாம் பாதம் ஃபுல்லா இருக்கு, அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாலு ரிஷபத்துல இருக்கு. இந்த மாதிரி நட்சத்திர பாதங்கள் எங்கேயுமே உடையல. அப்ப என்ன அர்த்தம்னா, மரபு முறையில நட்சத்திரங்கள் இரண்டு ராசிகள்ல வந்தாலும் நட்சத்திரத்தோட உட்பிரிவுகளான பாதங்கள் ரெண்டு ராசிகள்ல வரல, உடைபடல. ஸோ இதே ரூலை தான் கேபிலையும் அப்ளை பண்ணாங்க. ஸோ அது என்ன அப்படின்னா, நட்சத்திரங்கள் சில நட்சத்திரங்கள் உடைபட்டாலும் நட்சத்திரங்களோட உட்பிரிவுகளாக சொல்லப்படும் உபநட்சத்திரங்கள் உடைபடக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் செவ்வாயோட நட்சத்திரங்கள்ல வரக்கூடிய ஒன்பது உபநட்சத்திர பிரிவுகள் ஏதாவது ஒண்ணு ரெண்டு ராசிகள்ல வந்து உடைபடுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துடலாம். செவ்வாய்க்கு சொந்தமான நட்சத்திரங்கள்னு பார்க்கும்போது மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. மிருக சிரீசம், சித்திரை, அவட்டம். இதுல மிருக சிரீச நட்சத்திரத்தை நம்ம ரெஃபரன்ஸா எடுத்துக்கலாம். ஓகேவா? மிருக சிரீச நட்சத்திரம் பாத்தீங்கன்னா ரெண்டு ராசிகள்ல வரும். ரிஷபம், மிதுனம் ரெண்டு ராசிகள்லயுமே வரும். இப்ப இதுல ரெண்டு ராசிகள்ல இருக்கக்கூடிய உபநட்சத்திர பிரிவுகளை ஒரு பார்வை பார்க்கலாம் சார். ஃபர்ஸ்ட் ரிஷப ராசியில இருக்கக்கூடிய உபநட்சத்திர பிரிவுகளை பாருங்க, ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன். இதுல ரைட் மோஸ்ட்ல பாத்தீங்கன்னா மிருகசிரீச நட்சத்திரத்துல வர உபநட்சத்திர பிரிவுகளை கொடுத்திருக்கேன் பாருங்க. மிருகசிரீச நட்சத்திரம் ரிஷப ராசியில இருபத்தி மூணு பாகை இருபது கலையில ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? நாலு உபநட்சத்திரங்கள் தான் வருது. அதுக்கப்புறம் அந்த ராசி முடிஞ்சிருது. சரி, ஓகே. கடைசி உபநட்சத்திரம் எதுன்னு பாருங்க. ரிஷப ராசியில மிருகசிரீச நட்சத்திரத்துல சனியோட உபநட்சத்திரம் வருது. அது எங்க தொடங்குதுன்னு பாருங்க. இருபத்தி ஏழு பாகை ஐம்பத்தி மூணு கலை இருபது விகலையில ஆரம்பிக்குது. ஓகேவா? அப்ப அங்கிருந்து சனியோட உபநட்சத்திரம் கூட்டினா ரிஷபராசிக்குள்ளே முடிஞ்சிருதா அப்படின்னு பார்க்கணும். சனியோட உபநட்சத்திர கோட்டா பாத்தீங்கன்னா ரெண்டு பாகை ஆறு கலை நாற்பது விகலை. அப்ப இருபத்தி ஏழு ஐம்பத்தி மூணு இருபத ரெண்டு ஆறு நாற்பதோட கூட்டணும். கூட்டினா உங்களுக்கு சரியா முப்பது பாகைகள் வந்துரும். அப்ப மிருகசிரீச நட்சத்திரத்துல வர எந்த ஒரு உபநட்சத்திர பிரிவும் உடைபடல. கரெக்டா மிருகசிரீச நட்சத்திரத்துல ஒரு நாலு உபநட்சத்திர பிரிவுகள் ரிஷபராசியில வருது. அப்புறம் மீதி அஞ்சு உபநட்சத்திர பிரிவுகள் அடுத்து வர மிதுன ராசியில வந்துருது. சோ இந்த மாதிரி எந்த செவ்வாயோட நட்சத்திரத்தை நீங்க எடுத்தாலும் உபநட்சத்திர பிரிவுகள் எதுவுமே உடையாது, ரெண்டு ராசிகள்ல வராது. அப்ப பிரச்சனை இல்லை. இப்ப அடுத்து மீதி ரெண்டு கிரகங்களோட நட்சத்திரங்களை பார்க்கலாம். சூரியனோட நட்சத்திரங்களை பார்ப்போம். சூரியனோட நட்சத்திரங்கள்ல வர உபநட்சத்திர பிரிவுகள் ஏதாவது ஒண்ணு உடைபடுதா, ரெண்டு ராசிகள்ல வருதா அப்படிங்கிறத பார்த்துடலாம். சூரியனோட நட்சத்திரங்கள் மொத்தம் மூணு இருக்கு. கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். சோ இந்த மூணு நட்சத்திரங்கள்ல கிருத்திகை நட்சத்திரத்தை நம்ம இப்ப ரெஃபரன்ஸா எடுத்துக்கலாம். கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு ராசிகள்ல வரும். மேஷம், ரிஷபத்துல ரெண்டுலயுமே வரும். ஓகேவா? இப்ப மேச ராசியில இருக்கக்கூடிய உபநட்சத்திர பிரிவுகளோட தொகுப்பை கொடுத்திருக்கேன் பாருங்க சார். ரைட் போஸ்ட் பாருங்க ஸ்லைட்ல. கிருத்திகை நட்சத்திரத்துல இருக்க உபநட்சத்திர பிரிவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது மேச ராசியில கிருத்திகை நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகிற இடமே பாத்தீங்கன்னா இருபத்தாறு பாகை நாற்பது கலை. ஓகேவா? நாலு உபநட்சத்திர பிரிவுகள் தான் இருக்கு.
மேச ராசியே முடிஞ்சு போயிருது. ஆக்சுவலா இதுல நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது கடைசி உபநட்சத்திர பிரிவு. மேச ராசியில கிருத்திகை நட்சத்திரத்துல கடைசி உபநட்சத்திர பிரிவு எதுன்னு பாத்தீங்கன்னா ராகுவோட உபநட்சத்திர பிரிவு. அது ஸ்டார்ட் ஆகிற இடத்த முக்கியமா பாருங்க. இருபத்தி ஒன்பது பாகை பதிமூணு கலை இருபது விகலை. ராகுவோட உபநட்சத்திர கோட்டா எவ்வளவு சார்? ரெண்டு பாகைகள், சரியா ரெண்டு டிகிரி ராகுவோட உபநட்சத்திர அளவு. ஓகேவா? அது கரெக்டா மேச ராசிக்குள்ளேயே முடிஞ்சிருதான்னு பாருங்க. எப்படி முடியும்? இருபத்தி ஒன்பது பாகை பதிமூணு கலை இருபது விகலையில தான் ஸ்டார்ட்டே ஆகுது. மேச ராசியில அந்த இடத்துல இருந்து பேலன்ஸ் எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தாறு நாற்பது தான். நாற்பத்தாறு கலை நாற்பது விகலை தான் இருக்கு. ரெண்டு டிகிரி உபநட்சத்திர கோட்டா எப்படி சார் முடியும்? கண்டிப்பா கிருத்திகை நட்சத்திரத்துல வர ராகுவோட உபநட்சத்திர பிரிவு ரெண்டு ராசிகள்ல தான் வரும். மேசத்துல கொஞ்சம், ரிஷபத்துல கொஞ்சம். அப்ப நாற்பத்தாறு நாற்பது, அதாவது ராகுவோட உபநட்சத்திர கோட்டால நாற்பத்தாறு கலை நாற்பது விகலை மேச ராசியில வருது அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய ஒரு பாகை பதிமூணு கலை இருபது விகலை பாத்தீங்கன்னா ரிஷப ராசியில வரும். அப்ப சூரியனோட நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரத்துல ராகுவோட உபநட்சத்திர பிரிவு உடையுது, ரெண்டு ராசிகள்ல வருது. அப்போ சூரியனோட நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரத்துல ஒரு உபநட்சத்திர பிரிவு எண்ணிக்கையில அதிகரிக்குது. ஓகேவா? இங்க அன்பர்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், ரெண்டு ராசிகள்ல வந்து உடையறதுனால ஏன் தனித்தனி உபநட்சத்திரங்களா சொல்லி எண்ணிக்கையில ஒண்ணு இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னு. அதான் சார் நல்லா கவனிக்கணும். மேச ராசியில கிருத்திகை நட்சத்திரத்துல வர ராகுவோட உபநட்சத்திர பகுதி செவ்வாய்க்கு அண்டர்ல வருது. ரிஷப ராசியில கிருத்திகை நட்சத்திரத்துல வர ராகுவோட உபநட்சத்திர பகுதி சுக்கிரனுக்கு அண்டர்ல வருது. ராசி அதிபதி மாறுதா இல்லையா சார்? அதனாலதான். சோ இதுதான் முக்கியமான காரணமா சொன்னாங்க. ஓகேவா? அளவுகள் ஒண்ணுதான் சார். அதாவது சூரியனோட நட்சத்திரத்துல வர ராகுவோட உபநட்சத்திர அளவு ரெண்டு பாகைகள் தான், அதுல மாற்று கருத்தே இல்லை. எண்ணிக்கையில மட்டும் ஒண்ணு இன்க்ரீஸ் ஆகுது. இங்க பாருங்க, மேச ராசியில கிருத்திகை நட்சத்திரத்துல ராகுவோட உபநட்சத்திர பிரிவு இருபத்தி ரெண்டாவது வரிசைன்னு கொடுத்திருக்கேன் உபநட்சத்திர வரிசையில. அப்புறம் ரிஷப ராசியில பாருங்க, கிருத்திகை நட்சத்திரத்துல வர ராகுவோட உபநட்சத்திர பிரிவை இருபத்தி மூணுன்னு கொடுத்திருக்கேன். சோ அதான் எண்ணிக்கையில ஒண்ணு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அளவுகள் சேம் தான், ஆனா எண்ணிக்கையில மட்டும் ஒண்ணு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகேவா? இதேதான் சூரியனோட மற்ற ரெண்டு நட்சத்திரங்கள்லையும் நடக்கும். அது என்னென்ன சார்? உத்திரம், உத்திராடம். அந்த ரெண்டு நட்சத்திரங்கள் வரக்கூடிய ராசிகள்ல பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த ராகுவோட உபநட்சத்திர பிரிவு மட்டும் உடையும். அங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு எண்ணிக்கை அதிகமாகும். அப்ப மொத்தமா பார்க்கும்போது சூரியனோட நட்சத்திரங்கள்ல மூணு நட்சத்திரங்கள்ல மட்டும் மூணு உபநட்சத்திர பிரிவுகள் எண்ணிக்கையில அதிகரிக்குது. அளவுகள் இல்ல சார், எண்ணிக்கையில அதிகரிக்குது. அதுதான் நீங்க ரொம்ப முக்கியமா புரிஞ்சுக்கணும். ஓகேவா? இப்ப அடுத்து பேலன்ஸ் என்ன சார்? உடைபடும் நட்சத்திரங்கள் பார்க்கும்போது செவ்வாயோட நட்சத்திரங்கள் பார்த்துட்டோம், அதுல வந்து எண்ணிக்கையில எந்த பிரச்சனையும் இல்லை. சூரியனோட நட்சத்திரங்கள்ல மூணு எண்ணிக்கை அதிகரிக்குதுன்னு பார்த்தோம். அப்புறம் என்ன நட்சத்திரம் சார் உடையுது, எந்த கிரகத்துக்கு சொந்தமான நட்சத்திரங்கள் உடையுது அப்படின்னு பாத்தீங்கன்னா குருவுக்கு சொந்தமான நட்சத்திரங்கள் உடையுது. சோ அதை பார்த்துடலாம். குருவோட நட்சத்திரங்கள் மூணு நட்சத்திரங்கள் இருக்கு, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இதுல புனர்பூசத்தை நம்ம வந்து ரெஃபரன்ஸா எடுத்துக்கலாம். புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலே வருது, கடக ராசியிலே வருது. இப்ப மிதுன ராசியில இருக்கக்கூடிய உபநட்சத்திர பிரிவுகளோட தொகுப்பை ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன் பாருங்க. அதுல ரைட் மோஸ்ட்ல முக்கியமா கடைசி உபநட்சத்திர பிரிவுக்கு வந்துருங்க. அதாவது புனர்பூச நட்சத்திரத்துல கடைசி உபநட்சத்திர பிரிவு மிதுன ராசியில என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திரனோட உபநட்சத்திர பிரிவு. சந்திரனோட உபநட்சத்திர பிரிவு எங்க ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. இருபத்தி ஒன்பது பாகை இருபத்தாறு கலை நாற்பது விகலை. அங்கதான் சந்திரனோட உபநட்சத்திர பிரிவு ஆரம்பிக்குது. அங்கேருந்து அந்த ராசி எண்டு எவ்வளவு தூரம்னு பாருங்க, வெறும் முப்பத்தி மூணு கலை இருபது விகலை தான் இருக்கு. ஆனா சந்திரனோட உபநட்சத்திர கோட்டா எவ்வளவு சார்? ஒரு பாகை ஆறு கலை நாற்பது விகலை. அந்த அளவு ஃபுல்லாவே இங்க மிதுன ராசியில வந்துட முடியுமா? முடியாது. சொல்ல போனா சந்திரனோட உபநட்சத்திர கோட்டால பாதிக்கு தான் இங்க இடம் இருக்கு மிதுன ராசியில, மீதி பாதி கடக ராசிக்கு ஜம்ப் ஆகுது. அப்ப புனர்பூச நட்சத்திரத்துல வர சந்திரனோட உபநட்சத்திர பிரிவுல பாதி மிதுன ராசியில இருக்கு, மீதி பாதி கடக ராசிக்கு போகுது. அப்ப எண்ணிக்கையில இங்க ஒண்ணு அதிகரிக்கணும். ஏற்கனவே பார்த்த கான்செப்ட் தான். இங்க பாருங்க, மிதுன ராசியில சந்திரனோட உபநட்சத்திர பிரிவுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டுன்னு கொடுத்திருக்கேன். அதுதான் உபநட்சத்திர எண்ணிக்கை ராசி மண்டலத்துல ஒட்டு மொத்தமா பார்க்கும்போது. கடக ராசியில பாருங்க, ஒரு எண்ணிக்கையை அதிகரிச்சு கொடுத்திருக்கேன் அறுபத்தி மூணு. அப்ப எண்ணிக்கையில இங்க ஒண்ணு அதிகமாகுது. சோ இதே மாதிரிதான் சார் புனர்பூச நட்சத்திரம் மாதிரிதான் குருவோட மற்ற ரெண்டு நட்சத்திரங்கள்ல வரக்கூடிய சந்திரனோட உபநட்சத்திர பிரிவு ரெண்டு ராசிகள்ல வரும், உடையும். அது என்ன சார் ரெண்டு நட்சத்திரங்கள்? விசாகம், புரட்டாதி. அதை போய் செக் பண்ணி பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு புரியும் சார். அப்ப குருவோட நட்சத்திரங்கள்ல பார்க்கும்போது மூணு உபநட்சத்திர பிரிவுகள் அதிகரிக்குது. அது கூட பாத்தீங்கன்னா எண்ணிக்கையில தான். இப்போ ஸ்கிரீனை பாருங்க, சூரியனுக்கு சொந்தமான நட்சத்திரங்கள்ல வரக்கூடிய ராகுவோட உபநட்சத்திர பிரிவுகள் எண்ணிக்கையில மூணு அதிகரிக்குது. அப்புறம் குருவுக்கு சொந்தமான நட்சத்திரங்கள்ல வரக்கூடிய சந்திரனோட உபநட்சத்திர பிரிவுகள் எண்ணிக்கையில மூணு அதிகரிக்குது. அப்ப ராசி மண்டலத்துல உபநட்சத்திரங்களோட எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்டா இருநூத்தி நாற்பத்தி மூணு பிளஸ் மூணு பிளஸ் மூணு, அதுதான் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது. அப்ப ராசி மண்டலத்துல மொத்தம் எவ்வளவு உபநட்சத்திர பிரிவுகள் இருக்கு அப்படின்னு கேட்டா இருநூத்தி நாற்பத்தி மூணுன்னு சொல்லக்கூடாது, இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதுன்னு தான் சொல்லணும். ஓகேவா? இந்த இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது தான் நம்ம பிரசன்னத்துல பயன்படுத்துறோம்.
என்ன சார், பிரசன்னம் பார்க்கும்போது நம்ம வாடிக்கையாளர்கிட்ட ஒரு நம்பர் கேட்போம்ல, என்ன நம்பர் கேட்போம்? ஒன்னுல இருந்து இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதுக்குள்ள ஒரு நம்பரை சொல்லுங்கன்னு கேட்போம். அதுக்கு பின்னாடி இருக்க லாஜிக் இதுதான் சார். ஏன்னா ராசி மண்டலத்துல மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது உபநட்சத்திரங்கள் இருக்கு. எந்த நம்பரை வாடிக்கையாளர் சொல்றாரோ அந்த நம்பருக்குரிய உபநட்சத்திர பிரிவு எங்க ஆரம்பிக்குதோ அங்கதான் பிரசன்ன ஜாதகத்துல லக்ன புள்ளி விழுகும். இதுதான் சார் கான்செப்ட். ஸோ இப்போ உங்களுக்கு இந்த உபநட்சத்திரங்களோட வரிசை கிளியரா புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த உபநட்சத்திரங்களோட வரிசையில ஸ்ட்ராங்கா இருந்தாதான் பர்த் டைம் கரெக்ஷன்லாம் பண்ணும்போது ஈஸியா பண்ண முடியும், ரொம்ப வேகமா பண்ண முடியும். ஸோ இதை பேசிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிடக்கூடாது, இல்லை கேர்லெஸ்ஸாக இருந்துடக்கூடாது. ஸோ இந்த டாபிக்ஸ்லேயும் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகேவா? ஸோ அடுத்து இருநூத்தி நாற்பத்தொம்போது உபநட்சத்திரங்கள் எப்படி வந்துச்சு, ஆறு எக்ஸ்ட்ரா உபநட்சத்திரங்கள் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத பத்தி கிளாரிட்டியும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ எங்க முடியுது? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. இந்த வீடியோ பத்தினா உங்களோட மேலான கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.